நிறுவனத்திடம் அனுமதி பெற வேண்டும். ஏன் விக்கிமா? ஏன்? நான் பாட்டுக்கு தானே செவனேன்னு இருக்கேன். இந்த மாதம் இந்த மாதம் ஏழாம் தேதியில டியூ கட்டி முடிச்சிட்டேன்.
கொடுக்கலாம் மாற்றிட்டு அப்படியே கொடுத்தாதான்.
இன்னும் அடுத்த மாதம் ஏழாம் தேதிக்குள்ளே நான் டியூ கட்டி பத்தாம் தேதிக்குள்ளே டியூ கட்டணும் டியூ கட்டணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், பாப்பாவுக்கு டியூஷன் ஃபீஸ் கொடுக்கணும், வேன் வாடகை கொடுக்கணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அதுக்கப்புறம் தண்ணி வரி கட்டணும், பெட்ரோல் போடணும், வண்டி டியூவுக்கு லோன் எடுத்திருக்கேன், வண்டி டியூ கட்டணும், வீட்டு லோன் கட்டி வீட்டு லோன் எடுத்திருக்கேன் அது கட்டணும்.
நான்
எம்புட்டு பிரச்சனை இருக்குது. எட்டு லட்ச ரூபா கட்டணுமா? எட்டு லட்ச ரூபா நான் மொத்தமாக ஒரு ரெண்டு லட்சத்தை மொத்தமாக கூட நான் பார்த்ததில்ல. இப்படி என்னை கொல்றீங்களே. விக்கிமா, நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நான் வந்து ஒரு லட்ச ரூபா மட்டும் ஒ ஒரே நேரத்தில் பார்த்துக்க, ரெண்டு லட்ச ரூபா கூட ஒட்டுக்கா நான் பார்த்ததே கிடையாது. அதனால நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. இது சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டா? இருக்கட்டும் இருக்கட்டும் விக்கிமா, இருக்கட்டும். Can I teach you?
இல்லை வை வை வைன்னு இல்லை,
அப்படியா? அந்த பிள்ளை தான் சாப்பிட மாட்டேன்னுது.
நான் வீரர் அவ்வளோதான்.
அதை ஏன் சாப்பிட மாட்டேன்னு கேளு. அந்த பிள்ளைக்கு வேணுமா கேளு, நீ எடுத்துட்டு போ.
வேணாம், நான் எங்கே எதுக்கு வந்தேன்?
அந்த பிள்ளை வேணாம் வேணாம் வேணாங்குது.
பிச்சைக்காரன் பிச்சைக்காரனா அப்படிங்கிறது.
அந்த பிள்ளை வேணான்னா போயிட்டு போ. ஆ சொல்லிக் கொடுங்க அமுல்மா தினம் தினமே. எனக்கு வா விக்கிமா, எனக்கு இரண்டு சந்தேகம். உங்களுடைய வாய் வலிக்குமா வலிக்காதா? அடுத்து நைட் தூங்கும்போது தூக்கத்தில் பேசுவீங்களா மாட்டீங்களா? அப்படிலாம் தூங்க மாட்டேன். வாய் வந்து வலிக்காது. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நான் வந்து பேசி பேசி பழகிட்டேன். அதனால் வாய் வந்து அவ்வளோ எனக்கு வலி இருக்காது. ம் பல்லு வலி வந்தப்போ வந்து வலிக்கும். ஆனால் லைட்டாக இந்த எலும்புகள்லாம் கொஞ்சம் லைட்டாக வலிக்கும், அப்புறமேட்டு ஓடிடும். தூக்கத்துலலாம் பேச மாட்டேன். என்னுடைய பெயர் சிவா. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். சரி சிவாமா. சிவாமா எந்த ஊர் தங்கம் நீங்கள்? கண்ணாடி அழகா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். ஹாய் மோனிகா தங்கம், ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. நான் கேட்ட தாயக்கட்டை கேள்விக்கு இன்னும் பதில் வரவில்லை. தாயக்கட்டை என்னென்ன ஒன்று அஞ்சு இதெல்லாம் விழுந்தா ஏன் திரும்ப திரும்ப இந்த தாயம் விளையாடுறதுக்கு அனுமதிக்கிறார்கள் அப்படின்னு சிஎஸ்என்ஐ கேட்டிருக்காங்க. தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. முகமது சகோ, மோனிக் சகோ கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ஹலோ வாங்க விக்கிமா. ஹலோ சாலி சகோ அவர்கள் அசூர் அசூர் சொல்லியிருக்காங்க. அசூர் எங்க இருக்கு கேஎஸ்மா?
ஹலோ விக்கிமா, யாருக்கு ஹலோ? சிஸ்டர் லேப்டாப் செல் பார்ப்பதற்கு விலை அதிகமாக கண்ணாடி இருக்கிறது, அது ரிஃப்ளெக்ஷன் வராத கண்ணுக்கு நல்லது. ஆமாம் கண்டிப்பாக சங்கர், நான் இருக்கேன்னா. Hi sister, how are you? வாங்க வணக்கம் சூரியகுமார். ஹாய் சகோ, நல்லா இருக்கீங்களா? ஹாய் புன்னகை அரசி, லைக் போட்டது. சாப்பிட்டீங்களா? இனியும் இருக்கும். சாப்பிட்ட தினேஷ்குமார் சகோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தினே தினேஷ் கிருஷ்ணா சகோ கேப்சன் சொல்லியிருக்காங்க. இரவு வணக்கம். வாங்க ரவி சகோ வணக்கம். இனிய இரவு வணக்கம். Okay, good night, be well, meet you on next live. கண்டிப்பாக அமுல்ராஜ்மா, மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அமுல்மா. நான் வந்து இன்னும் ஒரு மணி நேரம் live ல நான் இருக்கத்தான் செய்கிறேன். நீங்கள் உங்கள் வேலை முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக திரும்ப வாங்க அமுல்மா. மிக்க நன்றி அமுல்மா. சிஸ்டர் நீங்கள் ரெண்டு லட்சத்தை பார்த்ததில்லை என்று கூறுறீங்க. நானே முந்நூறு ரூபாய் நோட்டை கூட பார்த்ததில்லை சங்கரண்ணா. நானும் முந்நூறுவா நோட்டு பார்த்ததில்லை சங்கரண்ணா. ஓகே, குட் நைட் அக்கா. குட் நைட் தங்கப்பிள்ள கமலேஷ்மா. வாங்க வணக்கம் சிவராஜி. ஹாய் ஹர்னிமா வணக்கம். வணக்கம் ஹர்னி சிவராஜிமா, நல்லா இருக்கீங்களா? வாருங்கள். வணக்கம். வணக்கம் சகோ. வணக்கம் தினேஷ் சகோ வணக்கம். சிஸ்டர் நீங்கள் ஊருக்கு வாங்க சரியா? உங்களுக்கு ஃபுல் ஃபுல் டேங்க் பெட்ரோல் போட்டு அப்படியே ஒரு டாட்டா சின்னக்கில் நிரப்பி அனுப்புகிறேன். ஐயோ அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றி. எந்த ஊர் சொன்னீங்க நீங்கள்? இங்கேருந்து அவ்வளோ தொலைவு வர்றதுக்கு நான் ஸ்கூட்டர் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே என் கா விடிஞ்சு போயிடும். ஓகே, எல்லார்கிட்டையும் சொன்ன இதே தான் உங்கள்கிட்டையும் சொல்கிறேன். இரண்டு சார் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் மாதம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கினேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சிங்கிள் டீக்கி லாட்ரி அடித்தேன். இன்று தேவைக்கு அதிகமாக ஆண்டவன் கிருபையா. சூப்பர் சூப்பர் விக்கிமா. எனக்கு தெரிஞ்சிருச்சு நீங்கள் வந்து சிறிய அமௌண்ட்டு எட்டு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு எட்டு லட்சம் சொல்லும் போதே தெரிஞ்சிருச்சு. ஓகே ஓகே, நல்ல சம்பளம் வாங்கி வாங்குகிறேன். ஆனால் உங்களுக்கு ஏற்றம் இறக்கம் நன்றாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். எஃப்எம் இப்படி தோங் தோங்குவது என்று யோசித்தால் மட்டும் போதும். அச்சச்சோ.